குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். நம்ம குழுவில் இப்போ நடந்த ஒரு மீட்டிங்கில் ஒருத்தவங்க வந்து இந்த குழப்பத்தை கேட்டிருந்தாங்க, குரு கிட்டே கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து அவங்க வந்து ஒரு மல்டி டாஸ்கர். எனக்கு எனக்கு ஏதோது ஒன்று நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் நான் தியானம் செய்ய உட்கார்றப்ப நான் அடுத்து என்ன பண்ண போகிறேனோ அதுவே வந்து என் மைண்டில் எண்ணமாக வந்து உட்காந்துருது. அப்போ என்னோடய தியானத்தில் இன்னும் நான் ஆழ்ந்து பயணிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம குரு அழகாக ஒரு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அது என்ன விளக்கம் அப்படின்னா, நீங்கள் அடுத்தடுத்து செய்ய போகிற டாஸ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சிவனாக இருந்து செஞ்சால் எப்படி இருக்கும்? நீங்கள் உங்களுடைய பேராக, இப்போ என் பேர் சோபனானா நான் அடுத்து செய்ய போகிற டாஸ்க்கு தான் என் தியானத்தில் வருது. எனக்கு தியானமே ஆழமாக நடக்கலை அப்படின்னா, நான் இப்போ வந்து தியானம் ஆழமாக நடக்கலைன்னு எனக்கு தேவையான விழிப்புணர்வு நான் அடுத்து செய்ய போகிற டாஸ்கில் கிடைக்காது. அதே தியானத்தில் வந்து என் எண்ணங்களை புருவ மத்தியில் விட்டு நான் வந்து ஆழமாக தியானிக்கிறதுல, குரு பக்தியோட ஆழமாக தியானிக்கிறதுல மட்டும் நான் வந்து என்னுடைய கவனத்தை நான் செலுத்துகிறப்ப அடுத்து நான் செய்ய போகிற டாஸ்க் மட்டும் இல்லை, நான் வாழ்க்கை முழுக்க செய்ய போகிற அத்தனை டாஸ்க்குகளுக்கும் விழிப்புணர்வு கிடைக்கும். அப்போ நம்ம சிவனாக இருந்து ஒவ்வொரு வேலையும் நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அப்போ சிவனாக இருந்து ஒரு வேலையை நம்ம செய்கிறப்ப அது எவ்வளோ ஆசீர்வாதமாக அந்த வேலைகள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இதை தான் வந்து குரு நம்ம உபதேசத்தில் சொன்னது. நன்றி. ஆத்மா வணக்கம்.